வேங்கை வயல்ல குடிநீர் தொட்டியில மலம் கலக்கப்பட்டது, சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்காரம் செய்யப்பட்டது, இந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் தமிழக சட்டசபையில் விவாதிக்க வேண்டும் அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கவன ஈர்ப்பு தீர்மானம் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த தீர்மானங்கள் மீதான விவாதம் நடத்தப்படுமா இல்லையா அப்படிங்கிறத தமிழக சட்டசபை சபாநாயகர் appavu தீர்மானிப்பார். தமிழ்நாடு சட்டசபையின் நடப்பாண்டில் முதல் கூட்டம் நாளை மறுநாள் நடைபெற இருக்கு. ஆளுநர் rn ravi யின் உரையுடன் தமிழ்நாடு சட்டசபை கூட்டம் தொடங்கும். தமிழ்நாடு சட்டசபையில் ஆளுநர் rn ravi ஒவ்வொரு முறை உரை நிகழ்த்தும் போது ஏதாவது ஒரு சர்ச்சைகள் நடந்து பாதியில அவர் கிளம்பி போகிற சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. இந்த முறையும் அப்படிப்பட்ட சர்ச்சை எழுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இந்த நிலையில திமுகவின் கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சி திடீர்னு வேங்கை வயல் மற்றும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் குறித்து சட்டசபையில் விவாதிக்க கோரி கவன ஈர்ப்பு தீர்மான நோட்டீஸ் ஒன்று கொடுத்திருக்காங்க. இந்த தீர்மானங்களை விவாதத்துக்கு அனுமதிக்கலாமா அப்படிங்கிறது குறித்து சபாநாயகர் appavu தான் தீர்மானிப்பார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள வேங்கைவயல் கிராமத்தில் நடந்தது. இந்த கிராமத்தில் ஆதி திராவிட மக்கள் பயன்படுத்தும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில மலம் கலக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டின் இறுதியில் இந்த அவலம் நடந்தது. ஆனால் ரெண்டு வருஷம் கடந்துவிட்ட நிலையிலும் வேங்கைவயல் குற்றவாளிகள் யாருன்னு இன்னும் வரைக்கும் கண்டுபிடிக்கப்படாமலே இருக்கு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்காரம் செய்யப்பட்டதா ஞானசேகரன் அப்படிங்கிற குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்காரு. ஆனா ஞானசேகரன் மட்டுமே குற்றவாளி இல்லை, ஞானசேகரனுக்கு விஐபிக்களோட தொடர்பு அதிகமா இருக்கு. அவங்களையும் கைது செய்ய வேண்டும் அப்படிங்கிறது எதிர்கட்சிகளோட கோரிக்கை. இதற்காக எதிர்கட்சிகள் தொடர்ந்து போராட்டங்களை நடத்திட்டு வராங்க. ஆனா தமிழ்நாடு அரசு இந்த குற்றங்களை திட்டவட்டமா மறுக்குது. இந்த விஷயத்துல விசிகாவோட நிலைப்பாடு என்ன? இதே திமுக கூட்டணியில தான் சிபிஐஎம் கட்சியும் இருக்கு. ஆனா அவங்க தவறு திமுக கட்சி மேலேயே இருந்தாலும் திமுக அரசு எதிர்த்து கேள்வி கேட்கறாங்க. ஆனா கூட்டணியில் இருக்கிற ஒரே காரணத்தினால திமுக அரசை எந்த கேள்வியும் கேட்காம இந்த ஆட்சியில நடக்கும் எல்லா பிரச்சனைகளையும் பார்த்துட்டு சகிச்சுட்டு கடந்து போறது விசிகாவோட நிலைப்பாடா இருக்கு. இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்கார வழக்கில் எதிர்கட்சிகள் எல்லாம் பயங்கரமா களத்துல இறங்கி போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல vck ரொம்பவே கப்சிப்னு தான் இருக்காங்க. இதுவே அதிமுக ஆட்சியில் நடந்திருந்தா கண்டிப்பா vck இறங்கி ஏதாவது வந்து செய்திருப்பாங்க. ஆனா இதுவும் ஒரு பொது பிரச்சனை தானே, மக்கள் பிரச்சனை தானே. இந்த மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுக்க வேண்டியது அவங்களோட கடமை இல்லையா? கூட்டணியில இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சி தப்பு பண்ணா அதை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய ரைட்ஸ் இவங்களுக்கு இருக்கு. நிச்சயமா கேள்வி கேட்கலான்னு நம்பலாம். சமீபத்துல thirumavalavan கொடுத்த இன்டர்வியூல கூட இந்த வழக்குல நியாயமான முறைப்படி விசாரணை நடக்க வேண்டும் அப்படின்னு ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு. இதுக்கிடையில ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு திமுக அரசுக்கு அழுத்தமும் கொடுக்கப்பட்டது vck சார்பில். அது மட்டும் இல்லாம இந்த தடவை இருபத்தஞ்சு தொகுதிகளை நாங்க எங்க கட்சி சார்பா கேட்க போறோம் அப்படின்னு திமுக அரசுக்கு அரசியல் ரீதியா vck ஒரு மிகப்பெரிய தலைவலியா இருக்கு. வெளிப்படையா இதை அவங்க சொல்லலைனாலும் அரசியல் புரசலா அரசியல் விமர்சகர்களும் சரி சோசியல் மீடியாலும் சரி இந்த தகவல் பரவிட்டு தான் இருக்கு. இந்த நிலையில தான் இப்போ சட்டசபையிலும் ஆளும் திமுகவுக்கு நெருக்கடி தரக்கூடிய வகையில இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை vck கையில் எடுத்திருக்காங்க. வேங்கை வயல் பிரச்சனையும் சரி, இந்த annauniversity மாணவி வழக்கும் சரி, உடனடியாக தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை ஏற்கனவே ரெண்டு வருடம் கடந்து விட்ட நிலையில இப்போ வரைக்கும் வேங்கை வயல் பிரச்சனையில ஒரு தீர்வும் கிடைக்கல. இதை இவ்வளோ தூரம் விட்டு வச்சிருக்கவே கூடாது. காவல்துறையினர் இந்த வழக்கை விசாரிச்சு முடிச்சு குற்றவாளிகளை கைது பண்றதுக்கு ஏன் இவ்வளோ இழுபறி பண்றாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆதி திராவிடர்களுக்கு ஒரு பிரச்சனைனா அதுக்கு அழுத்தம் கொடுத்து அந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டியது விசிகாவோட கடமை. ரெண்டு வருஷம் அவங்க பொறுமை காத்துட்டாங்க. மக்களுக்காக நான் இருக்கேன்னு சொல்லி தான் vck தலைவர் thirumavalavan சபதம் ஏற்று கட்சியை நடத்திட்டு வராரு. அவரே வந்து இதை வந்து அலட்சியமா விட்டா இதுக்காக குரல் கொடுக்கறவங்க யார்? இதுக்காக வேற யார் குரல் கொடுப்பாங்க? குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சாவது இதுக்கு அழுத்தம் கொடுக்கறதுக்கு மனசு வந்துச்சு, அதுவே பெரிய விஷயம். அதே மாதிரி இந்த annauniversity மாணவியோட பாலியல் பலாத்கார வழக்கு, இதுக்கும் உடனடியாக தீர்வு காணப்பட வேண்டும். உடனடியாக குற்றவாளிகள் கண்டறியப்பட வேண்டும். இந்த முக்கியமான ரெண்டு பிரச்சனைகளை கையில் எடுத்து இதை பத்தி சட்டசபையில் விவாதிக்க போறோம்னு vck கவன ஈர்ப்பு தீர்மானத்தை ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இதுவும் திமுகவுக்கு ஒரு பெரிய நெருக்கடி தான். ஆனால் என்ன நோக்கத்துல vck இப்படி பண்றாங்க அப்படிங்கறதான் தெரியல. அரசியல் களம் நாளுக்கு நாள் சூடு பிடிச்சிக்கிட்டே இருக்கு. இந்த மாதிரியான சம்பவங்கள் திமுக கூட்டணியில் ஏதாவது விரிசலை ஏற்படுத்துமா, இல்லை இது அப்படியே அணைஞ்சு போகுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.